Vijay ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி சென்னையில் பிறந்தார். இவருடைய தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் திரைப்பட இயக்குனர், தாயார் சோபா அவர்கள் பின்னணி பாடகியார். விஜய் அவர்கள் தனது குழந்தை பருவம் முழுவதையும் சென்னையில் கழித்தார். விஜய் தொடக்கத்தில் கோடம்பாக்கத்தில் உள்ள பாத்திமா உயர்நிலை மேல்நிலை பள்ளியில் தனது படிப்பை தொடங்கினார். பின்னர் விருகம்பாக்கத்தில் உள்ள பாலலோக் உயர்நிலை மேல்நிலைப் பள்ளியில் இணைந்தார். லயோலா கல்லூரியில் விஷுவல் கம்யூனிகேஷன்ஸில் பட்டம் பெற சேர்ந்தார். இறுதியில் நடிப்பை தொடர ஆர்வமாக இருந்ததால் பாதியிலேயே படிப்பில் இருந்து வெளியேறினார். அவர் இங்கிலாந்தில் பிறந்த இலங்கை தமிழரான சங்கீதா சொர்ணலிங்கம் என்பவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி என்று மணந்தார். இவர்களது திருமணம் இந்து மற்றும் கிறிஸ்துவ ஆகிய முறைப்படியும் நடந்தது. இவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளன. இரண்டாயிரத்தி இரண்டில் ஜேசன் சஞ்சய் என்ற மகனும் இரண்டாயிரத்தி ஐந்தில் திவ்யா சாஷா என்ற மகளும் பிறந்தனர். விஜயின் மகனான சேஜன் சஞ்சய் தனது தந்தையின் வேட்டைக்காரன் திரைப்படத்தில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு சிறப்பு தோற்றத்தில் நடித்துள்ளார். நடிகர் விஜய் அவர்கள் குழந்தை காலத்திலிருந்தே தன்னுடைய தந்தையின் படங்களில் நடித்து வருகிறார். அதன் பின்னர் தான் கதாநாயகனாகவும் நடிக்கத் தொடங்கினார். முதன் முதலாக அவர் கதாநாயகன் நடிக்கத் தொடங்கிய படம் நாளைய தீர்ப்பு என்ற படமாகும். தனது பத்தாவது வயதில் வெற்றி என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு குழந்தை நட்சத்திரமாக விஜய் தனது திரைப்பட வாழ்க்கையை தொடங்கினார். குடும்பம் என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டும், வசந்த ராகம் என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டும், சட்டம் ஒரு விளையாட்டு திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டும், இது எங்கள் நீதி என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டும் திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்தார். ரஜினிகாந்த் முன்னணி நடிகராக நடித்த நான் சிகப்பு மனிதன் படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு குழந்தை நட்சத்திரமாக விஜய் நடித்திருக்கிறார். அவரது தந்தை இயக்கிய படங்களில் குழந்தை நட்சத்திரமாக தோன்றிய பிறகு விஜய் தன் பதினெட்டாவது வயதில் நாளைய தீர்ப்பு என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு முழு கதாநாயகனாக அறிமுகமானார். விஜயகாந்த் அவர்களுடன் செந்தூர பாண்டி திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு இணைந்து நடித்தார். இந்த திரைப்படம் நல்ல வசூல் செய்து நல்ல பெயரும் கொடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் இவர் ரசிகன் படத்தில் கதாநாயகனாக நடித்தார். அதுவும் நல்ல வசூல் செய்தது. இளைய தளபதி என்ற அடைமொழி விஜய்க்கு வழங்கப்பட்ட முதல் படம் இதுதான்.
இந்த அடைமொழி பிற்காலத்தில் ரசிகர்கள் மற்றும் ஊடகங்கள் மத்தியில் பிரபலமாக விளங்கியது. பின்னர் தேவா மற்றும் ராஜாவின் பார்வையிலே போன்ற படங்களில் கதாநாயகனாக நடித்தார். மேற்குறிப்பிட்ட இரண்டாவது படத்தில் இவர் அஜித் குமாருடன் இணைந்து நடித்திருந்தார். பின்னர் விஷ்ணு மற்றும் சந்திரலேகா ஆகிய படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்கத்தில் கோயமுத்தூர் மாப்பிள்ளை படத்தில் கதாநாயகனாக நடித்தார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு இயக்குனர் விக்ரமன் இயக்கிய பூவே உனக்காக திரைப்படத்தில் விஜய் கதாநாயகனாக நடித்தார். இது அவரது முதல் வெற்றிகரமான படமாக மாறியது. விஜயின் திரை வாழ்க்கையில் திருப்பு முனையாகவும் அமைந்தது. இவரை ஒரு அங்கீகரிக்கப்பட்ட நட்சத்திரமாகவும் ஆக்கியது பூவே உனக்காக திரைப்படம். விஜயின் பத்தாவது படம் வசந்த வாசலாகும். அதன்பின் இவர் மாண்புமிகு மாணவன் மற்றும் செல்வா ஆகிய சண்டை படங்களிலும் காலமெல்லாம் காத்திருப்பேன் என்ற படத்திலும் நடித்தார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு லவ் டுடே என்ற திரைப்படத்திலும் ஒன்ஸ் மோர் ஆகிய படங்களில் விஜய் கதாநாயகனாக நடித்தார். இதில் ஒன்ஸ் மோர் படத்தில் சிவாஜி கணேசன் மற்றும் சிம்ரன் விஜயுடன் இணைந்து நடித்தனர். பின்னர் இயக்குனர் மணிரத்னம் தயாரிக்க வசந்த் இயக்கிய நேருக்கு நேர் திரைப்படத்தில் நடித்தார். பாசில் இயக்கிய காதலுக்கு மரியாதை படத்திலும் நடித்ததற்காக விஜய் அவர்களுக்கு சிறந்த நடிகருக்கான தமிழ்நாடு மாநில திரைப்பட விருது கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு விஜய் நினைத்தேன் வந்தாய், பிரியமுடன் மற்றும் நிலாவே வா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். காதலுக்கு மரியாதை படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. கல்லூரி மாணவர்கள் வரை, கிராமத்து மனிதர்கள் வரை கொண்டாடும் ஒரு காதல் காவியமாக காதலுக்கு மரியாதை அமைந்தது. பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு விஜய் அவர்கள் நினைத்தேன் வந்தாய், பிரியமுடன் மற்றும் நிலாவே வா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டில் விஜய் அவர்கள் சிம்ரனுடன் துள்ளாத மனமும் துள்ளும் படத்தில் நடித்தார். இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இந்த படத்திற்கு சிறந்த திரைப்படத்திற்கான தமிழ்நாடு மாநில திரைப்பட விருது கிடைத்தது. அதன் பின்னர் விஜய் என்றென்றும் காதல், நெஞ்சினிலே மற்றும் கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் இயக்கிய மின்சார கண்ணா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார்.
இரண்டாயிரம் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து இவரது cinema வாழ்வில் ஒரு மாற்றமாக பொழுதுபோக்கு படங்களில் நடிக்கத் தொடங்கினார். இரண்டாயிரம் ஆண்டில் இவர் கண்ணுக்குள் நிலவு, குஷி மற்றும் பிரியமானவளே ஆகிய படங்களில் நடித்தார். இயக்குனர் எஸ் ஏ சூர்யா இயக்கிய குஷி திரைப்படம் மிகப்பெரிய வெற்றிகளை பெற்றது. இந்த குஷி திரைப்படம் விஜயை அடுத்த இடத்துக்கு தூக்கி சென்றது. சினிமாவில் மிக பெரும் பிரேக்கை தந்த படம் குஷி படமாகும். பின்பு இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு திரைப்படமான ஃப்ரெண்ட்ஸ் சித்திக் அவர்களால் இயக்கப்பட்டது. இந்த படத்தில் விஜய் சூர்யாவுடன் இணைந்து நடித்தார். பின்னர் பத்ரி என்ற அதிரடி திரைப்படத்திலும் ஷாஜகான் ஆகிய படங்களில் நடித்தார். இதில் பத்ரி தெலுங்கு படமான தம்முடுவின் மறு ஆக்கமாகும். இரண்டாயிரத்தி இரண்டில் விஜய் தமிழன் திரைப்படத்தில் நடித்தார். இந்த படத்தில் தான் நடிகை பிரியங்கா சோப்ரா தமிழில் அறிமுகமானார். பின்னர் யூத் மற்றும் பகவதி ஆகிய படங்களில் நடித்தார். விஜய் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் வசீகரா மற்றும் புதிய கீதை என அடுத்தடுத்து தொடர்ந்து பல படங்களில் நடித்துக் கொண்டிருந்தார். காதல் நாயகனாக வலம் வந்த விஜய்க்கு இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் ஒரு ஆக்ஷன் படமாக திருமலை வெளியானது. விஜய் அவர்கள் திருமலை என்ற படத்தில் ஜோதிகாவுடன் இணைந்து நடித்தார். இந்த படம் கே பாலச்சந்தரின் கவிதாலயா நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்டு அறிமுக இயக்குனர் ரமணாவால் இயக்கப்பட்டது. இந்த படம் இவரை வித்தியாசமான கோணத்தில் காட்டியது. விஜயின் வாழ்க்கையில் திருமலை ஒரு திருப்பு முனையாக கருதப்படுகிறது. தெலுங்கு படத்தின் ஒக்குடுவின் மறு ஆக்கமான கில்லி என்ற திரைப்படம் இரண்டாயிரத்தி நாலில் வெளியானது. தமிழ்நாட்டின் திரையரங்குகளில் இருநூறு நாட்கள் ஓடியது. எஸ் தரணி இயக்கிய இந்த படத்தை ஏ எம் ரத்னம் தயாரித்தார். இப்படத்தில் இவருடன் த்ரிஷா மற்றும் பிரகாஷ்ராஜ் இணைந்து நடித்தனர். தமிழகத்தின் உள் மாநில திரைப்பட சந்தை வரலாற்றில் ஐம்பது கோடிக்கும் அதிகமான வசூல் செய்த முதல் திரைப்படம் கில்லி என்ற திரைப்படமாகும். அதன் பிறகு இவர் ரமணா மாதேஷ் இயக்கிய மதுரை திரைப்படத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் இவர் பேரரசு இயக்கிய திருப்பாச்சியில் நடித்தார். இந்த திரைப்படம் ஒரு கமர்ஷியல் ஹீரோவாக சினிமாவில் விஜயை இன்னொரு கட்டத்திற்கு தூக்கி சென்றது. பஞ்ச் வசனங்களும் பாடல்களும் நடனங்களும் திருப்பாச்சி படத்தை பட்டி தொட்டி எங்கும் தூக்கி சென்றது.
மிக பெரும் வெற்றியடைந்த திருப்பாச்சி படம் வியாபாரத்திலும் விஜயின் மார்க்கெட்டை உயர்த்தியது. அதன் பின்னர் சுக்ரன் என்ற படத்தில் கௌரவ தோற்றத்தில் நடித்தார். பிறகு ஜான் மகேந்திரன் இயக்கிய சச்சின் படத்தில் ஜெனிலியாவுடன் கல்லூரி மாணவனாக காமெடி செய்து அருமையாக நடித்திருந்தார். அந்த படமும் வெற்றி பெற்றது. பின்னர் மீண்டும் பேரரசு இயக்கத்தில் அசின் கதாநாயகியாக நடிக்க சிவகாசி படத்தில் நடித்தார். இது மேலும் பெரிய வெற்றியை தந்தது. விஜயின் மார்க்கெட்டை அடுத்த கட்டத்துக்கு உயர்த்தியது. அந்த வெற்றிக்கு பிறகு விஜயின் அடுத்த படமான ஆதி இவரது தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் தயாரித்து ரமணா இயக்கத்தில் இரண்டாயிரத்தி ஆறில் வெளியானது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டின் முற்பகுதியில் விஜய் போக்கிரி படத்தில் நடித்தார். இது தெலுங்கு படமான போக்கிரியின் மறு ஆக்கமாகும். இந்த படத்தை பிரபுதேவா இயக்கினார். இது இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டின் மூன்றாவது மிக அதிகமான வசூல் செய்த தமிழ் திரைப்படமாகும். இந்த படத்தில் விஜய் கதாபாத்திரம் விமர்சகர்களால் நன்றாக பாராட்டப்பட்டது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டின் பிற்பகுதியில் பரதன் இயக்கிய அழகிய தமிழ் மகன் படத்தில் விஜய் நடித்தார். இதில் இவர் வில்லன் மற்றும் கதாநாயகன் ஆகிய இரண்டு பாத்திரங்களில் நடித்திருந்தார். இந்த படம் மிதமான வசூல் செய்தது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு விஜய் டிவி விருது விழாவில் மக்களின் விருப்பமான சூப்பர் ஸ்டார் என்ற விருதுடன் விஜய் கௌரவிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி எட்டில் இவர் மீண்டும் தரணியின் இயக்கத்தில் குருவி படத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதில் மீண்டும் பிரபுதேவாவின் இயக்கத்தில் வில்லு படத்தில் நடித்தார். அடுத்து இவர் ஏவிஎம் தயாரிப்பில் பாபு சிவன் இயக்கத்தில் வேட்டைக்காரன் படத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டின் மிக அதிக வசூல் செய்த தமிழ் திரைப்படங்களில் வேட்டைக்காரன் ஒன்றாகும். பின்பு இரண்டாயிரத்தி பத்தில் சுறா என்ற திரைப்படம் வெளிவந்தது. அதில் விஜய் அவர்கள் நடிகர் வடிவேலோடு சேர்ந்து நடித்த காமெடி பெரிதும் பேசப்பட்டது. இன்றும் ஒளிபரப்பப்படும் அந்த திரைப்படத்தின் நகைச்சுவை காட்சிகள் மக்களால் பெரிதும் கண்டுகளிக்கப்பட்டு வரவேற்பை பெற்றுள்ளன. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டின் ஆரம்பத்தில் விஜய் அவர்கள் மீண்டும் இயக்குனர் சித்திக்குடன் காவலன் படத்தில் இணைந்தார். இது பாடிகார்ட் என்ற மலையாள திரைப்படத்தின் ஒரு தமிழ் மறு ஆக்கமாகும். இது பார்வையாளர்களிடமிருந்து விமர்சகர்களிடமிருந்தும் நேர்மையான பாராட்டு பெற்றது. நல்ல வசூலும் செய்தது. சீனாவில் ஷாங்காய் சர்வதேச திரைப்பட விழாவில் காவலன் திரைப்படம் திரையிடப்பட்டது. அதே வருட தீபாவளியின் போது எம் ராஜா இயக்கிய அவரது அடுத்த படமான வேலாயுதம் வெளியானது. வேலாயுதம் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டின் அதிக வசூல் செய்த படங்களில் ஒன்றாக அமைந்தது.
அதன் பிறகு நண்பன் என்ற திரைப்படம் வந்தது. இது த்ரீ இடியட்ஸ் என்ற இந்தி திரைப்படத்தின் மறு ஆக்கமாகும். அமீர்கான் இந்தியில் நடித்த கதாபாத்திரத்தில் விஜய் தமிழில் நடித்திருந்தார். இந்த படத்தை சங்கர் இயக்கினார். இது இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு பொங்கலுக்கு வெளியானது. வசூலில் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. ஆஸ்திரேலியாவில் மெல்போர்ன் சர்வதேச திரைப்பட விழாவில் நண்பன் திரையிடப்பட்டது. படத்தில் விஜயின் நடிப்பு விமர்சகர்களால் பாராட்டப்பட்டது. முன்னணி நடிகர்கள் மற்றும் கமலஹாசன் உட்பட பலர் பாராட்டினார்கள். நண்பன் நூறு நாட்கள் ஓடியது. பின்னர் பிரபுதேவா இயக்கத்தில் அக்ஷய்குமார் நடித்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு இந்தி திரைப்படமான ரவுடி ரத்தோரில் இவர் ஒரு சிறப்பு தோற்றத்தில் தோன்றினார். பின்பு கலைப்புலி தானு தயாரிப்பில் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கிய விஜயின் அடுத்த திரைப்படமான துப்பாக்கி என்ற திரைப்படம் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு தீபாவளி அன்று வெளியிடப்பட்டது. இந்த படம் நேர்மையான விமர்சனத்தை பெற்றது. சிவாஜி இரண்டாயிரத்தி ஏழு மற்றும் எந்திரனுக்கு இரண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு நூறு கோடி வசூல் செய்த மூன்றாவது தமிழ் திரைப்படமாகும். அடுத்து கலைப்புலி எஸ் தானு தயாரிப்பில் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கிய விஜயின் அடுத்த திரைப்படமான துப்பாக்கி இரண்டாயிரத்தி பதினிரெண்டாம் ஆண்டு தீபாவளி அன்று வெளியிடப்பட்டது. இந்த படம் நேர்மறையான விமர்சனத்தை பெற்றது. சிவாஜி மற்றும் எந்திரனுக்கு பிறகு நூறு கோடி வசூல் செய்த மூன்றாவது தமிழ் திரைப்படம் என்ற பெயரை பெற்றது. விஜயின் திரை வாழ்க்கையில் மிக அதிக வசூல் செய்த படமாக துப்பாக்கி ஆனது. நூற்றி எண்பது கோடிக்கும் அதிகமாக வசூல் செய்த விஜயின் முதல் படமும் துப்பாக்கி ஆகும். பிறகு ஏ எல் விஜய் இயக்கிய இவரது அடுத்த படம் தலைவா உலகளாவிய அளவில் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஆகஸ்ட் ஒன்பதில் வெளியிடப்பட்டது. தமிழ்நாட்டில் தாமதமாக வெளியிடப்பட்டது. அந்த படமும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அதன் பிறகு காஜல் அகர்வால் மோகன்லாலுடன் இணைந்து அவர் நடித்த படம் ஜில்லா ஆர் டி நீசன் இயக்கத்தில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பொங்கல் வார இறுதியில் வெளியிடப்பட்டது. வசூலில் மிகப்பெரிய வெற்றியும் பெற்றது. அடுத்து விஜய் மீண்டும் கத்தியில் முருகதாசுடன் இணைந்தார். சமந்தா மற்றும் நீல் நிதின் முகேஷுடன் இணைந்து நடித்தனர். இது இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தீபாவளி அன்று வெளியிடப்பட்டது. நேர்மறையான விமர்சனங்களை பெற்றது. இது இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டின் மிக அதிக வசூல் செய்த தமிழ் திரைப்படமாகும். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் புலி படம் வெளியானது. இதை சிம்பு தேவன் இயக்கியிருந்தார். இவர் இருபத்தி மூணாம் புலிகேசி திரைப்படத்தின் இயக்குனர் ஆவார். சமந்தா மற்றும் பிரபு மற்றும் எமி ஜாக்சனுடன் இணைந்து நடித்து அட்லி இயக்க எஸ் தானுவால் தயாரிக்கப்பட்ட அவரது அடுத்த படமான தெறி ஏப்ரல் இரண்டாயிரத்தி பதினாறில் வெளியிடப்பட்டது. இது நேர்மையான விமர்சனங்களை பெற்றது. தெறி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டின் அதிக வசூல் செய்த படமும் ஆனது. நூத்தி எழுபத்தி இரண்டு கோடிக்கும் அதிகமான வசூல் செய்த இவரது இரண்டாவது படமாகும். அதன் பிறகு வெளிவந்த படம் பைரவா. இது பரதனால் இயக்கப்பட்டது. இதில் கீர்த்தி சுரேஷுடன் இணைந்து நடித்தார். இந்த படம் ஜனவரி இரண்டாயிரத்தி பதினேழில் வெளியிடப்பட்டது. இவரது அடுத்த படம் மெர்சல் அட்லியால் இயக்கப்பட்டது. சமந்தா, பிரபு, காஜல் அகர்வால் மற்றும் நித்யா மேனன் ஆகியோருடன் இணைந்து நடித்தார். இந்த படம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டின் பிற்பாதியில் வெளியிடப்பட்டது. விஜயின் திரை வாழ்க்கையில் மிக அதிக வசூல் செய்த படமாக மெர்சல் ஆனது. இவரது படங்களில் இருநூத்தி ஐம்பது கோடிக்கு அதிகமான வசூல் செய்த முதல் படமானது. மெர்சல் திரைப்பட கதாபாத்திரத்திற்காக விஜய் இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஐக்கிய ராஜ்ய தேசிய திரைப்பட விருதுகளுக்கு பரிந்துரைக்கப்பட்டார். காவலனுக்கு பிறகு சீனாவில் வெளியிடப்பட்ட இவரது இரண்டாவது படம் மெர்சல் ஆகும். மெர்சல் தென்கொரியாவின் புச்சியான் சர்வதேச திரைப்பட விழாவில் திரையிடப்பட்டது. இவரது அடுத்த படமான சர்க்கார் ஏ ஆர் முருகதாசால் இயக்கப்பட்டது. இது ஒரு அரசியல் சார்ந்த படமாகும். இது இரண்டாயிரத்தி பதினெட்டில் தீபாவளிக்கு வெளியாகி மிக பெரும் வெற்றியையும் வசூலையும் குவித்தது. அதன் பிறகு தமிழ் திரைப்படத்தின் உச்ச நட்சத்திரமாக விஜயின் அடுத்தடுத்த படங்கள் மிக பெரும் வெற்றியை பெற்று உச்ச நட்சத்திரமாக இன்று திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். கடைசியாக வாரிசு என்ற திரைப்படமும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. மாஸ்டர் படம் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் மிகப்பெரிய வெற்றியை பெற்ற திரைப்படமாகும். தமிழ் திரைப்படத்தில் உச்சம் தொட்ட விஜய் இந்தி படங்களிலும் நடித்திருக்கின்றார். அவருடைய மார்க்கெட் இந்தி மற்றும் தெலுங்கு வரை நீடிக்கிறது, நீடித்து கொண்டு உயர்ந்து நிற்கிறது. இந்திய பிரபலங்களின் வருவாயை அடிப்படையாக கொண்ட ஃபோர்ப்ஸ் செலிபிரிட்டி நூறு பட்டியலின் இந்திய பதிப்பில் பலமுறை விஜய் இடம்பெற்றுள்ளார். விஜய் அவர்கள் நடித்து கொண்டு இருக்கும் போதே ஒரு சமூக நல அமைப்பான விஜய் மக்கள் இயக்கத்தை தொடங்கினார். இது ஜூலை இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி ஒன்பது அன்று புதுக்கோட்டையில் அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்பட்டது. இவரது பெரும்பான்மையான அறப்பணிகளுக்கு இவ்வியக்கம்தான் பொறுப்பாக உள்ளது. தானே புயலுக்கு புயலுக்கு பிறகு கடலூரில் உள்ள கம்மியம்பேட்டையில் ஒரு நிவாரண முகாமுக்கு இவரது மக்கள் இயக்க நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருந்தனர். அந்த முகாமில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விஜய் அரிசி வழங்கினார். அதே நேரத்தில் கடலூர் வெள்ளத்தால் மோசமாக பாதிக்கப்பட்டிருந்தது. சில உதவிகளை வழங்கியதன் மூலம் மக்களுக்கு விஜய் உதவினார். முகாம் அமைக்கப்பட்ட பகுதி தங்களது விருப்பத்துக்குரிய நட்சத்திரத்தை ஒரு தடவை பார்ப்பதற்காக கூடிய ஆயிரக்கணக்கான மக்கள் காரணமாக சீக்கிரமே ஒரு பண்டிகை தோற்றத்துக்கு மாறியது. மே இரண்டாயிரத்தி எட்டில் பள்ளியிலிருந்து படிப்பை பாதியிலேயே விட்டு வெளியேறும் குழந்தைகளை தடுக்கும் முயற்சியில் விஜய் ஹீரோவா ஜீரோவா என்று ஒரு சிறிய பொது சேவை வீடியோவில் தோன்றினார்.
இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வுகளில் முதலிடங்களை பெற்ற மாணவர்களுக்காக விஜய் கல்வி விருதுகள் இரண்டாயிரத்தி பனிரெண்டில் ஜூலை எட்டாம் தேதி விஜய் மக்கள் இயக்கத்தால் சென்னையில் ஜே எஸ் கல்யாண மண்டபத்தில் நடத்தப்பட்டது. விருதுகளை விஜயே நேரில் வழங்கினார். தன் பிறந்த நாளில் இருபத்தி ரெண்டு ஜூன் இரண்டாயிரத்தி ஏழில் விஜய் எழும்பூர் அரசு பொது மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரங்களை வழங்கினார். நவம்பர் இரண்டாயிரத்தி பதினாலில் பனிரெண்டாம் வகுப்பு நல்ல மதிப்பெண்கள் பெற்ற ஒரு தேநீர் கடை உரிமையாளர் மகளான ஃபாத்திமாவுக்கு கோடம்பாக்கத்தில் ஒரு தனியார் கல்லூரியில் இடம் கிடைக்க விஜய் உதவினார். செப்டம்பர் இரண்டாயிரத்தி பதினேழில் ரசிகர் மன்ற மாவட்ட தலைவர்களால் விஜய் மக்கள் இயக்க அதிகாரப்பூர்வ வலைத்தளம் மற்றும் ஆண்ட்ராய்டு செயலி உலகெங்கிலும் உள்ள விஜய் ரசிகர்களை ஒன்றிணைக்க தொடங்கியது. இருபத்தி ஆறு டிசம்பர் இரண்டாயிரத்தி பதினேழில் பொள்ளாச்சியில் உள்ள விஜய் ரசிகர்கள் நோயாளிகளுக்கும் காயமடைந்தவர்களுக்கும் ஆம்புலன்ஸ் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு ஆட்டோ போன்ற இலவச தேவைகளை வழங்கி உதவியளித்தனர். பதினொன்று செப்டம்பர் இரண்டாயிரத்தி பதினேழில் நீட் தேர்வில் மருத்துவ சீட் பெறாமல் தோல்வியடைந்தது தற்கொலை செய்து கொண்ட அனிதாவின் குடும்பத்திற்கு விஜய் நிதி உதவி வழங்கினார். ஏழு ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஸ்டெர்லைட் தாமிர ஆலைக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்தி காவலர்களின் துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு விஜய் நிதி உதவி வழங்கினார். இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி பதினெட்டில் கேரளாவின் பல்வேறு பகுதியில் உள்ள தன் ரசிகர் மன்ற மாவட்ட தலைவர்கள் உதவியுடன் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எழுபது லட்சம் மதிப்புள்ள பொருட்களை விஜய் அனுப்பி வைத்தார். நவம்பர் இரண்டாயிரத்தி பதினெட்டில் விஜய் கஜா புயலால் பாதிக்கப்பட்ட மற்றும் அருகிலுள்ள மாவட்டங்களுக்கு நிவாரணம் வழங்க தன் ஒவ்வொரு விஜய் மக்கள் இயக்க மாவட்ட தலைமை நிர்வாகிகளின் வங்கி கணக்குகளில் நான்கு புள்ளி ஐந்து லட்சம் செலுத்தினார். சமூக நல நடவடிக்கைகள் மூலம் ஏழைகள் மற்றும் அடித்தட்டு மக்களுக்காக சேவை செய்தது மற்றும் திரைத்துறையில் தான் செய்த சாதனைகள் ஆகியவற்றின் காரணமாக இரண்டாயிரத்தி ஏழில் எம்ஜிஆர் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் விஜய் அவர்களுக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு விஜய் தனது ரஸ் ரசிகர் நற்பணி மன்றங்களை மக்கள் இயக்கம் என்ற பெயரில் ஒரு அரசியல் அமைப்பாக மாற்றினார். இந்த அமைப்பு இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும்போது அதிமுக கூட்டணிக்கு ஆதரவு அளித்தது. விஜய் அவர்கள் பல விருதுகள் வாங்கியுள்ளார். காதலுக்கு மரியாதை படத்தில் சிறந்த நடிகர் விருது, திருப்பாச்சி படத்தில் சிறந்த நடிகர் விருது, கில்லி படத்தில் சென்னை கார்ப்பரேட் கிளப் சிறந்த நடிகர் விருது, கில்லி படத்தில் தினகரன் சிறந்த நடிகர் விருது, அதே கில்லி படத்தில் பிலிம் டுடே சிறந்த நடிகர் விருது, பொது சேவை அறிவிப்பு என்று இரண்டாயிரத்தி அஞ்சுக்கு வெள்ளி விருது, போக்கிரி படத்திற்காக தமிழின் சிறந்த நடிகருக்கான அமிர்தா மாத்ருபூமி விருது, அதே போக்கிரி படத்திற்காக சிறந்த நடிகருக்கான இசை அருவி தமிழ் இசை விருது, வேட்டைக்காரன் படத்திற்காக சிறந்த நடிகருக்கான இசை அருவி தமிழ் இசை விருது, துப்பாக்கி மற்றும் நண்பன் படத்திற்காக விகடனில் இருந்து சிறந்த நடிகர் விருது என பல விருதுகளை வாங்கி குவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தற்போது தமிழ்நாட்டில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் படித்த மாணவ மாணவர்களுக்கு முதல் மூன்று இடத்தை பிடித்தவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கி கௌரவப்படுத்தினார். தமிழ்நாட்டிலேயே முதல் இடம் பிடித்த மாணவிக்கு வைர நெக்லஸை பரிசாக அளித்தார். அந்த விழாவில் விஜய் அவர்கள் அரசியல் பேசியது தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மாணவ மாணவர்களிடம் தேர்தலில் ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாது என்று உங்கள் அப்பா அம்மாவிடம் சொல்லுங்கள் என விஜய் பேசினார். இது அவர் அரசியலுக்கு வருவதற்கு முன்னோட்டமாக அமைந்தது என அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். அன்று அனைத்து தொலைக்காட்சிகளின் விவாத பொருளாக்கப்பட்டது. சிறு வயதிலிருந்து தனி திறமையால் உழைத்து முன்னேறி மிக பெரும் நடிகராக உயர்ந்த விஜய் அவர்கள் அரசியலில் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.